Hi viewers, welcome to our channel Flavours of India. இன்றைக்கி நம்ம ஒரு வெண்டைக்காய் தக்காளி வச்சுட்டு ஒரு கிரேவி டைப்பில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போது வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சிடலாம். பேன் வச்சுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான ஆயில் சேர்த்துடலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன்லேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் வரலும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் சிறிதளவு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சது. பொரிஞ்சதும் ஒரு ஆஃப் ஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். அதோட கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ஒரு கால் கிலோ வெண்டைக்காயும் இதில் சேர்த்துடலாம். கால் கிலோ வெண்டைக்காய் சேர்த்து இந்த ஜிஞ்சர் கார்லிக்கோட சேர்த்து நம்ம ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கலாம். இப்போது வெண்டைக்காய் ரெண்டு நிமிஷம் வதக்குனதும் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை இதில் சேர்த்துடலாம். சிறிதளவு வதங்கினதும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் மிளகாய்த்தூள், இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட், இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு வேக விடலாம். அது வேகிறதுக்குள்ளே நான் வந்துட்டு ஒரு கால் முடி தேங்காய், சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, இது பழுத்த பச்சை மிளகா, அது ஒரு ஆஃப் ஸ்பூனு சீரகம், இந்த நாளையும் நான் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து இங்கே இருக்குது.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, அந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் அரைச்ச ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கலந்து விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விடலாம். ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது கொதிக்க ஆரம்பிச்சிட்டுது. நல்லா கலந்துட்டு போதும். தேங்காய் போட்ட பிறகு ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு போட்டுடலாம். நான் பக்கத்தில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும். இதோட கூட சிறிதளவு கடுகு, உளுந்து சேர்த்துட்டு ரெண்டு ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துடலாம். இதோட சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ இதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போது அடுப்பை அணைச்சிடலாம். நம்மளோட வெண்டைக்காய் தக்காளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.